வணக்கம். தமிழ்நாட்டுல உங்க நில ஆவணங்கள்ல இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கறதுக்காக அரசாங்கம் ஒரு ரொம்ப முக்கியமான சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கு. இது உங்க மனுக்களை இனி எப்படி கையாள போறாங்கங்கிற முழு ரூல்ஸையும் மாத்த போகுது. வாங்க இத பத்தி விரிவா பார்க்கலாம். உங்க பட்டாவுல ஒரு சின்ன திருத்தம் செய்யறதுக்கோ இல்ல பெயர் மாத்துறதுக்கோ நீங்க எத்தனை தடவை அரசு அலுவலகங்களுக்கு அலைஞ்சிருப்பீங்க இல்லையா? பலரும் சந்திக்கிற இந்த ஒரு பெரிய தலைவலிக்கு இப்போ ஒரு தீர்வு வந்திருக்கு. ஒருவேளை இது ஒரு நிரந்தர தீர்வா கூட இருக்கலாம். வருஷ கணக்கா நம்ம மனுக்களுக்கு ஒரு பதிலே இல்லாம இழுத்தடிப்பாங்க. ஒவ்வொரு ஆபீசர் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு முற்று புள்ளி வைக்கத்தான் போன வருஷம் ஜூலை 17, 2023ல அரசாங்கம் இந்த புதிய சுற்றறிக்கையை கொண்டு வந்திருக்கு. சரி, அப்ப இதுக்கு முன்னாடி அப்படி என்னதான் பெரிய குழப்பம் இருந்துச்சு? அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். இது நீங்க சாதாரணமா ஒரு சொத்தை விற்கும் போதோ வாங்கும் போதோ செய்யற பட்டா பெயர் மாற்றத்துக்கானது இல்ல. அதுக்கும் மேல ரொம்ப சிக்கலான விஷயங்களுக்கானது. உதாரணத்துக்கு உங்க உரிமை பதிவேட்டுல ஒரு பிரச்சனை இருக்கு, இல்ல கிராமப்புற நத்தம் நில வரி சம்பந்தமா ஒரு மேல்முறையீடு பண்றீங்க, இல்லனா உங்க பத்திரத்துல ஒரு சின்ன எழுத்து பிழை, இல்லைன்னா இடத்தோட அளவு தப்பா இருக்கு. இந்த மாதிரி மனுக்களுக்கு தான் இந்த புதிய விதிகள் பொருந்தும். இங்க பாருங்க, சாதாரண பட்டா மாற்றங்கள் எல்லாமே ஏற்கனவே இ-சேவை மூலமா முழுசா ஆன்லைன்ல நடக்குது. அதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு. ஆனா நாம இப்ப பேசிட்டு இருக்கிறது பல வருஷமா சரியான நடைமுறை இல்லாம ஒவ்வொன்னும் ஒவ்வொரு மாதிரி கையாளப்பட்டு ரொம்ப தாமதமான மேல்முறையீட்டு மனுக்களை பத்தி தான். அதுக்கு தான் இப்போ ஒரு ஸ்டாண்டர்டான வழிமுறை வந்திருக்கு. இந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க அரசாங்கம் கொண்டு வந்த தீர்வு தான் இந்த புதிய விதிகள். இது எப்படி ஒரு ஒழுங்கையும் வேகத்தையும் இந்த நடைமுறைக்கு கொண்டு வருதுன்னு இப்ப பார்க்கலாம். சுருக்கமா சொல்லணும்னா இதோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். தமிழ்நாட்டுல நீங்க எந்த ஊர்ல எந்த அதிகாரி கிட்ட உங்க மனுவை கொடுத்தாலும் சரி, அது ஒரே மாதிரி ஒரே விதிமுறைப்படி தான் கையாளப்படணும். இது நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய அதிகாரம் இல்லையா? இதோட முக்கிய நோக்கமே என்னன்னா, நமக்கெல்லாம் ஒரு நியாயமான வெளிப்படையான சிஸ்டத்தை உருவாக்குறது தான். இனிமே நம்ம மனுவுக்கு என்னாச்சு, எங்க இருக்குன்னு நம்ம குழம்பி போய் நிக்க வேண்டிய அவசியமே இல்ல. சரி, இந்த புதிய விதிமுறைகளின்படி உங்க மனுவோட பயணம் எப்படி இருக்க போகுதுன்னு இப்ப படிப்படியா பார்க்கலாம். இது உங்களுக்கு ஒரு தெளிவான ரோட் மேப் மாதிரி இருக்கும். உங்க மனுவோட பயணம் இனிமே இந்த 5 படிகளை தாண்டி தான் போகும். முதல்ல நீங்க மனு கொடுத்த 10 நாளுக்குள்ள அது கரெக்டான அதிகாரிக்கு போயிடணும். இனிமே மனு காணோம்னு சொல்லவே முடியாது. அடுத்து உங்க மனுவுக்கு ஒரு சீனியாரிட்டி நம்பர் கொடுத்து அந்த லிஸ்ட்டை ஆன்லைன்ல வெளியிடுவாங்க. இதனால யாருக்கு முன்னுரிமைன்னு வெளிப்படையா எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் பாருங்க, விசாரணைக்கு 15 நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு சம்மன் வந்தாகணும். திடீர்னு இன்னைக்கு விசாரணைக்கு வாங்கன்னு சொல்ல முடியாது. கடைசியா அந்த சீனியாரிட்டி வரிசைப்படி விசாரணை நடத்தி இறுதி தீர்ப்பு வழங்கப்படும். இப்பதாங்க இந்த சுற்றறிக்கையோட ரொம்ப முக்கியமான ஒரு கேம் சேஞ்சிங் பகுதிக்கு வந்திருக்கோம். அது என்னன்னா, சட்டப்படி நிர்ணயிக்கப்பட்ட ஒரு காலக்கெடு. ஆமாங்க, 180 நாட்கள், அதாவது கரெக்டா 6 மாசம். இனிமே உங்க மனு மேல முடிவெடுக்கிறதுக்கு இதுதான் அதிகபட்ச கால அவகாசம்.
இந்த 180 நாட்கள் சும்மா சொல்லப்படல. ஒவ்வொரு படிக்கும் தனித்தனியா காலக்கெடு இருக்கு. இங்க பாருங்க, ரிப்போர்ட் வாங்க 30 நாள், விசாரணை நடத்த 90 நாள்னு கரெக்டா பிரிச்சிருக்காங்க. இதனால எந்த இடத்துல தாமதமாகுதுன்னு நம்மளால ரொம்ப சுலபமா கண்டுபிடிக்க முடியும். இது அதிகாரிகளுக்கு ஒரு பெரிய பொறுப்புணர்வை கொடுக்கும்.
இதுல நாம கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த 6 மாசங்கிறது அதிகபட்ச வரம்பு தான். ரொம்ப சிம்பிளான மனுக்களை எல்லாம் இதை விட சீக்கிரமாவே முடிக்கணும்னு இந்த சுற்றறிக்கை ரொம்ப தெளிவா சொல்லுது. கதை இதோட முடியல. தீர்ப்பு வந்த பிறகும் இன்னொரு முக்கியமான காலக்கெடு இருக்கு. அதுதான் இந்த ஒரு மாசம். அதாவது உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வந்த பிறகு அதிகபட்சம் ஒரு மாசத்துக்குள்ள பட்டா, சிட்டா, தமிழ்நிலம் ஆன்லைன் போர்ட்டல்னு எல்லா அரசு பதிவுகளையும் அப்டேட் பண்ணியே ஆகணும். அப்பதான் அந்த தீர்ப்பு முழுமையா அமலுக்கு வந்ததா அர்த்தம்.
ஆனா இதுல ஒரு முக்கியமான விதிவிலக்கு இருக்கு. இத தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு தேவையில்லாத ஏமாற்றம் வராது.
சில சமயம் பிரச்சனை வெறும் எழுத்துப்பிழை இல்லாம அந்த நிலமே யாருக்கு சொந்தங்கிற அடிப்படை தகராறா இருக்கும். அப்போ என்ன செய்யறது?
நாம ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த புதிய விதிகள் பத்திரத்துல இருக்கிற பிழைகளை சரி செய்ய மட்டும்தான். நிலம் யாருக்கு சொந்தம்ங்கிற பிரச்சனைக்கே போயிடுச்சுன்னா அத வருவாய்த்துறை அதிகாரிகள் தீர்க்க முடியாது. அதுக்கு நாம சிவில் கோர்ட்டுக்கு தான் போகணும்னு அவங்க சொல்லிடுவாங்க.
சரி, இறுதியா டெக்னாலஜி இந்த நடைமுறைய இன்னும் எப்படி எளிதாக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
இப்போதைக்கு உங்க மனு என்ன ஸ்டேஜ்ல இருக்குன்னு நீங்க PTAMS அப்படிங்கிற சாஃப்ட்வேர்ல ட்ராக் பண்ணலாம். இது அதிகாரிகளுக்கு மட்டும் பொறுப்பில்ல, நமக்கும் ஒரு தெளிவை கொடுக்குது.
ஆனா இது இதோட முடியல. எதிர்காலத்துல மனு குடுக்கறதுல இருந்து இறுதி ஆணை வாங்குற வரைக்கும் எல்லாத்தையும் ஆன்லைன்லயே செய்யற மாதிரி ஒரு புதிய சிஸ்டம் தயாராகி வருது. அது வந்துட்டா நாம ஆபீஸ் ஆபீஸா அலைய வேண்டிய வேலையே இருக்காது.
பேப்பர்ல பார்க்கும்போது இந்த விதிகள்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா தெரியுது. ஆனா நிஜத்துல இது நம்ம நில உரிமைகளை எந்த அளவுக்கு பாதுகாக்கும்? இத சரியா செயல்படுத்துறது அதிகாரிகளோட கையிலயும் இத பத்தி நாம எவ்வளவு விழிப்பா இருந்து பயன்படுத்துறோங்கிறதுலயும் தான் இருக்கு.